ஏ பதாம் பதிரட்சய ஐலபிருதா யவ்யுதா. பதாம் வைதிகங்களாயும் வைதிகபதி லௌகிகங்களாயும் உள்ள சமஸ்த மார்க்கங்கள், வைதிக மார்க்கம்னு சொல்கிறோம், லௌகிக மார்க்கம்னு சொல்கிறோம், எல்லா மார்க்கமும் இன்னும் என்ன எத்தனை மார்க்கங்கள்லாம் சொன்னாலும் சரி, பதி ரட்சயகா வழியில் இருக்கக்கூடிய ரட்சகர்களாகவும், ஐல பிருதா அன்னத்தை அளித்து போஷிக்கின்றவர்களாகவும், எவ்யுதகா பாபிகளை அழித்து அதன் மூலம் சன்மார்க்கங்களை ரட்சிக்கின்றவர்களாயும் இருக்கின்ற எந்த ருத்ரகணங்கள் இருக்கின்றார்களோ அவர்களுடைய வில்லுகளை 1000 யோஜனை தூரத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கும்படி செய்கின்றோம். கிட்டக்கையே வரக்கூடாது. எவ்வளவு உங்களுக்கு வந்து உங்களுடைய கெடுதல், அதாவது anything bad should not approach me please, அதாவது அருள் புரிவீராக ஓ பரமேஸ்வரனே அப்படின்னு சொல்லி ருத்ரகணங்களில் முதல்ல இம்மிடியட்டாக இருக்கக்கூடியவர்கள் ருத்ரகணங்கள். அந்த ருத்ரகணங்கள் தான் நமக்கு வந்து அப்புறம் பின்னாடி அந்த ருத்ரகணங்களை உருவாக்கி ருத்ரகணங்களாக இருப்பவர் பரமேஸ்வரன். அப்போ பரமேஸ்வரன்கிட்ட அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு போயிட முடியுமான்னு, அதனால் முதல்ல இவாளை வேண்டிட்டு இவ மூலமாக தான் அங்கே போகணும். அதனால தான் ருத்ரகணங்களை இந்த இதில் வேண்டிக்கிறோம். சத்புருஷர்களை லௌகிக வைதிக மார்க்கங்களை ஈடுபடி செஞ்சு அவற்றின் பயன்களாகிற அன்னம் முதலியவற்றை அவர்களுக்கு அளிப்பதும், ஏன்னா அன்னம் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. அன்னா திபூதானி அன்னாத்யேவ இமானி பூதானி ஜாயந்தே அன்னே நஜாதானி ஜீவந்தின்னு அன்னத்துக்கு அவ்வளோ பிராதானியம். அன்னம் இல்லைன்னா ஒரு உயிரும் உயிரோடு இருக்க முடியாது எங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் அந்த அன்னத்தை அளிக்கிறதும், அது மாத்திரம் இல்லாமல் அவளை நல்ல ஒரு மார்க்கங்கள் வைதிக மார்க்கங்களில் லௌகிகத்திலையும் சரி, லௌகிக மார்க்கமும் நல்ல மார்க்கங்கள் இருக்குது, லௌகிக வைதிக மார்க்கங்கள் ஈடுபடி செய்து அவற்றின் பயன்களாகிய அன்னம் முதலியவற்றையெல்லாம் அவர்களுக்கு அளிப்பதும், பாபிகளை அவற்றிற்கெல்லாம் செல்லாமல் இருக்கும்படியாக செய்வதுமே லௌகிக வைதிக மார்க்கங்களை ரட்சித்தல் என்பது பொருள். இங்கே பதிரட்சயா அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருக்கான். மார்க்கங்களையெல்லாம் ரட்சிக்கின்றவர்கள். மார்க்கம்னா என்ன அர்த்தம்னா வழிகள். வழிகள்னால் நம்ம ரோடுங்கிற அர்த்தத்தில் இங்கே எடுத்துக்கிறதில்ல. அவருடைய ஒரு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முறை அதுக்கு தான். ஆனால் இந்த உலகத்தில் எவ்வளவு மார்க்கங்கள் உண்டோ அவை முழுவதையும் ரட்சிக்கின்றவர் அவர் தான் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுது. பதாம் என்று தனியாக போடப்பட்டிருக்கிறது.
அசூயவோ வசுபதே வசூனாம் கவாம் அசி அசி கோபதிரேஷ இந்திரஹா நிதீனாம் துவா நிதிபதிகும் அவாமஹே அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம மந்திரங்கள் வேதங்கள் சொல்கிறோமே. அப்போது அந்த ஸ்தலங்களெல்லாம் மேற்கூறியவாறு பொருள்களை உணர்ந்து கொள்வதற்காக ரெண்டு தடவை பிரயோகம் கொடுத்துருக்காங்க. திருப்பி எம்ஃபசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ரெண்டு தடவை எங்கேயாவது வார்த்தைகள் வந்துன்னா அது that is for emphasis, திருப்பி திருப்பி புரிஞ்சுக்கோ, அழுத்தமாக புரிஞ்சுக்கோ அப்படின்னு அர்த்தம். அப்போது ஏ ஐல பிருதா இரா சப்தா, அதுக்கு வியாக்கியானம் சம்ஸ்கிருதத்தில் சொல்லியிருக்கு, அது இப்போ வேண்டாம். ஐல பிருதா அப்படின்னு ஒரு வார்த்தை போடுறா, இது வேதத்தில் மாத்திரம் இருக்கக்கூடிய வார்த்தை. இதுபோல் எவ்யுதா என்பதும் சாந்தசமான ரூபந்தான். அது இருக்கட்டும், அதெல்லாம் நமக்கு சாதாரணமாக சம்ஸ்கிருத ரீதியாக படிக்கிற வாழ்க்கை அது இருக்கும். நமக்கு அர்த்தம் புரிஞ்சிக்க வேண்டிய வாழ்க்கை, பக்தியோடு படிக்கிற வாழ்க்கை அது நமக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏ தீர்த்தானி பிரச்சரந்தி சிறுகாவந்தோ நிஷங்கிணா. எப்படி அப்படின்னா சிற்காவந்தா, சிற்கா அப்படின்னா கூர்மையான ஆயுதங்கள், நிஷங்கினஹா கத்தியை தரித்து கொண்டிருப்பவர்களும், ஏ என்ற ருத்ரர்கள், தீர்த்தானி கங்கை முதலிய தீர்த்தங்களில் பிரச்சரந்தி சஞ்சரித்து கொண்டிருக்கின்றனரோ. இப்போ இதுலேருந்து பாருங்க, எங்கே பார்த்தாலும் சொன்னோம், பூலோகத்தில் சொன்னோம், பூலோகத்தில் சொன்னோம், சொர்க்கலோகத்தில் சொன்னோம், பாத்திரங்களில் சொன்னோம், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்கள்லையும் இருக்கிறதா சொன்னோம். அப்படி இருக்கிற போது எங்கேயும் இருக்கா, தீர்த்தங்கள்லையும் இருக்கா, எல்லா தீர்த்தங்கள்லையும் அங்கே சஞ்சரித்து கொண்டிருக்கின்றனரோ அவருடைய வில்லுகளை ஆயிரம் அவங்களுக்கு சஞ்சரிச்சுன்று என்ன பண்ணுறாவா அப்படின்னா, they want to punish if something goes wrong. அப்போ பனிஷ் பண்ணுறதுக்கு அவள் ரெடியாக இருக்கிற போது, ஐயோ நான் ஒரு பாப்பியாக ஏதாவது நான் பனிஷபிள் ஆக்ட் பண்ணியிருந்தேன்னா தயவு செஞ்சு என்னை காப்பாற்று, என்னை விட்டுடு, தெரியாமல் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் திருப்பி திருப்பி எந்தெந்த இடத்துலலாம் இருப்பாங்கிறதையும் அவர் ஐடென்டிஃபை பண்ணி காட்டுறார். எல்லா இடத்துலையும் சர்வவியாபி அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இங்கேயும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்னா தூண்லேயும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். இந்த ரூபத்தில் இருக்காருன்னா இங்கே ருத்ரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே ருத்ர ரூபியாக இருக்கிறார். யார்? பரமேஸ்வரன். அவர் நம்மளை ஹிம்சிக்காமல் காப்பாற்றணும், அவ்வளோதான். ருத்ரா அப்படின்னு சொன்னாலே பயங்கரமான ரூபம் உடையவர் இல்லையா? அப்போ தான் சொன்னோம், ரெண்டு சாந்த ஸ்வரூபமும் அவற்றை உண்டு. அந்த சாந்த ஸ்வரூபத்தை என்கிட்ட காட்டுப்போ, ருத்ர ரூபம் வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு அந்த பிரார்த்தனை தான். அப்போது தீர்த்த யாத்திரையெல்லாம் போகிறவங்களுக்கு பலத்தை கொடு அப்படின்னு வேண்டிக்கிறார். பாணிகளாக ருத்ரகணங்கள் தீர்த்தக்கரையில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே ஆயுத பணியாக அவள் இருந்துருக்கா, அப்போது தீர்த்தக்கரையிலையும் இருந்துருக்கா. அப்படிங்கிற போது தீர்த்தக்கரையில் போய் நான் ஸ்நானம் பண்ணுற போது எனக்கு எந்த விதமான பாதமும் உபாதையும் வரக்கூடாது. தீர்த்தத்தில் இழுத்துன்னு போனாலே சரியாக போச்சு, முடிஞ்சு போச்சு. அப்போது அங்கேயும் எனக்கு காப்பாற்று அப்படிங்கிறது தான். நீரிலும் நிலத்திலும் எல்லா இடத்துலையும் நான் போகிற இடங்கள்லாம் என்னை காப்பாற்று அப்படின்னு ருத்ரகணங்கள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஏன் ருத்ரகணங்கள்கிட்ட வேண்டிக்கிறோம்னா, பூலோகத்தை ஆண்டுகின்ற ருத்ரகணங்கள், பூர்லோகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற ருத்ரகணங்கள், சொர்லோகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற ருத்ரகணங்கள், எல்லா ருத்ரகணங்களும் பரமேஸ்வரனுடைய ஒரு அம்சமாக இருப்பதனால எல்லார்ட்டும் இவாகிட்டும் மூலியமாக நம்ம இப்போ வேண்டிண்டு அல்டிமேட்லி பரமேஸ்வரன்கிட்ட மோட்சத்தை கேட்குறோம். அப்படி அதனால் இந்த 8 9 2 இருக்குகளுமே சேர்ந்து ஒரே மந்திரம். இதுக்கு ரிஷி தேவலர்னு ஒரு ரிஷி, சந்தஸ் அனுஷ்டுப, தேவதை ருத்ரன். தியானம் நான்காவது மந்திரத்தில் நம்ம ஒன்று சொன்னோம், ஒரு தியானத்துக்கு எடுத்துட்டோம் ஒரு ஸ்லோகத்தை. அதே தான் இந்த ஸ்லோகத்துக்கும் தியானமானது. இந்த மந்திர ஜபத்தினால சத்புத்திர லாபம் சித்திக்கும் அப்படின்னு. ய ஏதாவந்தச்ச பூயாம் சச்ச திசோ ருத்ரா விதஸ்திரே தேஷாம் சகஸ்ரயோஜனே அவதன்வானி தன்மசி. ஏதாவந்தா சகசிராணி சகசிரசா அப்படிங்கிற வரைக்கும் எவ்வளோ ருத்ரர்கள் கூறப்பட்டனரோ, ஆயிரக்கணக்கான ருத்ரர்கள்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அத்தனை பேரையும் வரிசையாக லிஸ்ட்டு பண்ண, லிஸ்ட்டுன்னா என்ன, இவா பேரெல்லாம் சொல்லலை, எல்லாருக்கும் ருத்ரர்கள் நிறையா இருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லிட்டார். யாரெல்லாம் லிஸ்ட்டு போட்டாலோ அந்த போட்டிருக்காளோ, பூயா அம்ச இவர்களை விட அதிகமாக கணக்கிட முடியாத ஏ ருத்ராகா, நான் ஏதோ ஒன்றும் பூமியிலோ இது பூர்லோகத்தில் சொர்லோகத்துலலாம் அப்படியெல்லாம் வர்ணனையில் கொண்டு வந்தால் கூட ஏ ருத்ராக எந்த ருத்ரர்கள் விதஸ்திரே திசோ விதஸ்திரே எல்லா திக்குலையும் வியாபிச்சிருக்காளோ, தேஷாம் சகசிரயோஜனே அவதன்வாணி தன்மசி எல்லாருமே என்னை விட்டு போகணும். அதாவது எனக்கு ஹிம்சை பண்ணக்கூடிய ருத்ரர்கள் எல்லாரும் தன்னுடைய வில்லு அம்பு, அதான் வில்லு அம்புங்கிறது என்ன, ஒரு சாதனம் அவளுக்கு நம்மளை பனிஷ் பண்ணுறதுக்கு. அந்த பனிஷ் பண்ணுறக்கூடிய வில்லு அம்பெல்லாம் விலக்கி கொண்டு என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறோம். இந்த மந்திரத்துக்கு ரிஷி சந்தசு முதலியவை முன்னாடி சொன்ன மந்திரம் போலவே நாலாவது மந்திரத்தில் என்ன சொன்னோமோ அதான். நமோ ருத்ரப்யோ ஏ பிருத்திவ்யாம் ஏ அந்தரிக்ஷே ஏ திசி திவி ஏஷாம் அன்னம் வாதோ வர்ஷம் இஷவஸ்தேப்யோ தச பிராச்சீர் தச தட்சிணா தச பிராச்சீனி பிரதீச்சி தசோ உதீச்சீர் தசோத்வஸ்தேப்யோ நமஸ்தேனோ மிருடயந்து தே யம் விஷ்மோ யச்சனோ த்வேஷ்டி தம் வோ ஜன்மே ஜம்பே ததாமி அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு இது 3 மந்திரம். இந்த 3 மந்திரங்களையும் பிரிச்சணும். எப்படி அப்படின்னா, நமோ ருத்ரேபியோ யோ பிருத்திவியாம்னு ஒன்று, நமோ ருத்ரேபியோ யோ அந்தரிக்ஷாம்னு ஒரு மந்திரம், நமோ ருத்ரேபியோ யோ திவி அப்படின்னு. இந்த முதல் மந்திரத்தோட பத்தவர் என்னன்னா, எந்த ருத்ரர்கள் பிருத்திவியாம் பூமியில் இருக்காளோ அவர்களுக்கு அன்னம், நாம் உண்ணும் உணவுப் பொருள்கள்லாம் இஷவக அம்பு போல் ஹிம்சைக்கு சாதனமாக இருக்கின்றனவோ. இது நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த பூமியில் அவள் வந்து ருத்ரகணங்களாக இருந்துருக்கான்னா, நமக்கு ஹிம்சை பண்ணுறான்னா அந்த ருத்ரகணங்கள் யார் அப்படின்னு சொன்னால், அந்த ஹிம்சை பண்ணுறதுக்கான காரணங்களாக அமைந்திருக்கிறது எதுன்னு சொன்னால், அதுக்கு சாதனமாக இருக்கிறது எது அப்படின்னு சொன்னால், எல்லாம் நம்ம உணவுப் பொருட்கள் தான். சாப்பிட்ற பொருள் கொஞ்சம் தெரியாதுல்ல, அதில் ஏதோ ஒரு கிருமி இருக்குது அப்படின்னா அதனுடைய எஃபெக்ட் நம்ம உடம்புல தெரியும். அது ஒரு சார்ட் ஆஃப் பனிஷ்மெண்ட். அதனால் என்னை விட்டு இது போட்டோம் அப்படின்னா என்ன, ஏன் வேண்டிக்கிறோம்னா நமக்கு தெரியாது எதில் எது என்ன இருக்குன்ட்டு, என்ன ப்ராப்ளம். அப்போது பிரார்த்தனை பண்ணிக்கிறது மூலிமா என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்றும் எனக்கு இடைஞ்சல் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடைஞ்சல் செய்கிறது தான் என்னை விட்டு விலகட்டும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். பூமியில் மனிதர்களுக்கும் பிராணிகளுக்கும் ஹிம்சை செய்யக்கூடிய அந்த அஸ்திரங்கள்ங்கிறது எது இங்கே அப்படின்னா உணவுப் பொருட்கள்னு நம்ம புரிஞ்சுக்கணும். தேபியா ருத்ரேபியோ, அந்த ருத்ராட்சங்கள் இங்கே தச 10 விரல்களையும் பிராச்சீகி கிழக்கு முகமாக உள்ளவைகளையும், தச தட்சிணாக 10 விரல்களையும் தெற்கு முகமாக உள்ளவைகளாகவும், தச பிரதீச்சீகி 10 விரல்களையும் மேற்கு முகமாக உள்ளவைகளையும், தசோதீச்சீகி 10 விரல்களையும் வடக்கு முகமாக உள்ளவைகளாகவும், தச ஊர்த்வாகா 10 விரல்களையும் மேல்முகமாக இருப்பவைகளாகவும் செய்கின்றேன். எல்லாம் வடக்கு போடணும், அங்கே போயிடணும், ஒன்று பண்ணணும். 10 விரல் இருந்தால் கூட அந்த 10 விரலால் விலக்கி விட்டா மாதிரி எல்லாம் வெவ்வேறு இடத்துக்கு போயிடணும். பொதுவாகவே மந்திரங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, இது பாஸ்கர் ராயர்னு பெரிய மந்திரசாஸ்திரத்தில் கெட்டிக்கார், ஆராய்ச்சி பண்ணவர். அவர் வந்து என்ன பண்ணார், திருச்சபாஸ்கரம்னு ஒரு புத்தகம் எழுதினார். அந்த திருச்சபாஸ்கர திருச்சகா அப்படின்னா என்ன அர்த்தம்னா 3 ருக்குகளுக்கு பேர் திருச்சி. அந்த புத்தகத்தை எழுதுகிற போது அதில் என்ன பண்ணார் அப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் ஹிருதய நோய் இருக்கோ அவளுக்கு அந்த ஹிருதய நோயை போக்குறதுக்காக 3 மந்திரங்களை ரிக்வேதத்திலேருந்து கண்டுபிடிச்சி எடுத்தார். அது இருக்குது ஆல்ரெடி டிஸ்கவர்டுன்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இந்த 3 மந்திரமும் நிச்சயமாக அதனுடைய பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு யாக கிரமாதிகள் பூஜை கிரமாதிகள்லாம் கண்டுபிடிச்சி அது திருச்சபாஸ்கரம்னு புத்தகம் எழுதினார். எதுக்காக சொல்ல வரேன் இப்போது அப்படின்னா, அந்த மந்திரத்தில் என்ன சொல்கிறது அப்படின்னா, எனக்கு என்ன பாதகம் என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஹிருதயத்தை அடைக்கக்கூடிய, ஹிருதயத்துக்கு பாதிப்பு செய்யக்கூடிய பச்சை நிறமான இருக்கக்கூடிய நிறங்களெல்லாம் பச்சை மரங்களோடு கொண்டு சென்று போகட்டும். மஞ்சள் நிறமாக இருக்கிறதெல்லாம் அந்த மஞ்சள் நிறமாக இருக்கக்கூடிய இயற்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களோடு, ஏன்னா அந்த அதுக்கு மஞ்சள் நிறம் தேவை, எந்த இடத்துல தேவையாக இருக்கோ அந்த இடத்துக்கு போகட்டும், எங்கே விட்டு விலகட்டும் அப்படின்னு தான் அங்கே பிரார்த்தனை. அப்படி அதை அப்படி மாதிரி பண்ணி அந்த ஹிருதய ரோகத்திலிருந்து விடுபட்டாருன்னு கதைகள்லாம் உண்டு. கதை மாத்திரம் இல்லை, புத்தகத்திலேயே எழுதப்பட்டிருக்கிறது ஆதிகால நூலில். அதனால் இங்கேயும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, 10 திக்குலேயும் இருக்கக்கூடிய அத்தனை விதமான நமக்கு இடைஞ்சல் செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் ருத்ரகணங்களாக பாவித்து அந்த ருத்ரகணங்களெல்லாம் அதனுடைய அஸ்திரங்களை எல்லாம் எங்களை விட்டு நீங்குமாறு பிரார்த்திக்கிறோம். பிரார்த்திக்கிறோம்னு என்ன, எப்படி பிரார்த்தனை பண்ண முடியும்? நான் பிரார்த்திக்கிறேங்கிறதே கையால் கும்பிடலாம், நமஸ்காரம் பண்ணலாம். நமஹா நமஹா நமஹான்னு இது நம்ம பாத சேவனம், அப்படி நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். மிடையஸ்து சுகமுள்ளவர்களாக செய்யட்டும், மிடையந்து தே அப்படி நாங்கள் நீங்கள் வணங்குறது மூலியமாக அவர்கள் எங்களுக்கு சுகத்தை கொடுக்கட்டும். எம் யாரை துஷ்மகா இருக்கிறோமோ, எச்ச யார் நகா எங்களை துவேஷ்டி இருக்கிறார்களோ, தம் அந்த இரு மனிதர்களையும் வகா உங்களுடைய ஜஸ்மே திறந்த வாயில ததாமி தள்ளி விடுகின்றோம். அதனால் எல்லாருமே உங்களுக்கு எங்களை யார் வெறுக்கிறாளோ அவெல்லாம் உங்கள் வாய்க்குள்ளே போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அதையும் சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவளை கொல்லுன்னு நாங்கள் சொல்லலை, நீ அவளை கபலீகரம் பண்ணிட்டேன்னாலே எங்ககிட்ட அதை நெருங்க மாட்டாவா, அதனால் அவர்களை எங்களை நெருங்க விடாமல் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம். அன்னமிஷபகா, அது அவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ட்ரபிள் பண்ணணும்னு நீங்கள் நினச்சேன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அன்னத்தை கொடுப்பில்லை, என்ன அன்னம் சாப்பிட்றாலோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுதான் உங்களுடைய ஆயுதம், அது மூலியம் அதை உபயோகப்படுத்திக்கோங்க அவங்கக்கிட்ட. அதாவது அப்பத்தியமான உணவையோ அல்லது அதிக உணவையோ உட்கொள்ளும்படி செஞ்சு அதனால் வியாதிகளை உண்டு பண்ணி பலரை ஹிம்சிக்கின்றனர் அந்த ருத்ரர்கள். அதனால் அவாகிட்ட எப்படி வேண்டிக்கிறோம்னா, நீ உன்னுடைய லெவலில் செய்யி, பட் யாருக்கிட்ட என்ன என்னை யார் துவேஷிக்கிறாளோ அவள்கிட்ட, என்னை யார் துவேஷிக்கிறாளோ நான் யாரை துவேஷிக்கிறேனோ அவள்லாம் அப்படின்னு. சிலருக்கு என்ன பண்ணுறா அப்படின்னா, அன்னத்தை கொடுத்து தான் வியாதியை கொடுத்து தான் அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறதுன்னு அர்த்தம் இல்லை. சிலருக்கு உணவே கொடுக்காம செஞ்சு பசியை கொடுத்து அதன் மூலியம் அவர்கள் ஹிம்சிக்கின்றனர். வேறு சிலரை உணவுக்காக திருடும்படி செஞ்சு சாப்பிட்றதுக்கு தான் மனுஷன் உதர நிமித்தம் உகிருத வேஷம்னார் அவர். அது இந்த உடம்புல வயிறுன்னு ஒன்றும் இல்லைன்னா எவனும் வந்து தப்பு அதிகமாக பண்ண மாட்டான்னு சொன்னான். அதனால் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த எந்த சாப்பாட்டை சாப்பிட்றதுக்காக திருடுறானோ திருடப்படியாக வச்சு ஆனால் அதுக்கான ஒரு ஹிம்சை அது பனிஷ்மெண்ட்டை கொடுக்கும். இவ்வாறு பாபிகளை ஹிம்சிக்கும் விஷயத்தில் உணவே காரணமாக இருக்கிறபடியால் அதுவே அம்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. அம்புன்னா உடனே நம்ம வந்து உடனே வில்லு அம்புன்னு சொல்லிட்டு ஒரு முறை அஸ்திரத்தை மனசில் ஞாபகம் வச்சக்கூடாது. அஸ்திரத்தினா என்ன? இதுதான் அஸ்திரம், அன்னமே அஸ்திரம். அதுங்க.